ஆர்வி மற்றும் மாயமான ஒத்தி பொருந்தாத சாக்ஸ்கள். ஆர்வி என்பது வித்தியாசமான ஆடைகளை அணிய மிகவும் விரும்பிய ஒரு சிறுமி. ஆனால் அவளுக்கு மிகவும் பிடித்தது ஒத்தி பொருந்தாத சாக்ஸ்களை அணிவது. தினமும் ஒரு கால் செம்மை சாக்ஸும் மற்றொரு கால் நீலமையுள்ள சாக்ஸும் அல்லது ஒரு கோடுகள் கொண்ட சாக்ஸும் மற்றொரு போல்கா டாட் கொண்ட சாக்ஸும் அணிவாள். ஆர்வியின் பெற்றோர் அவளின் சாக்ஸ்களை இணைத்து அணிக்கச் செய்வதற்கான முயற்சிகள் செய்தனர். ஆனால் ஆர்வி எப்போதும் ஒத்தி பொருந்தாத சாக்ஸ்களையே அணிந்து விடுவாள். ஒரு நாள் அவள் தனது சாக்ஸ் அடுக்கில் தேடிக் கொண்டிருக்கும் போது அவள் ஒருபோதும் காணாத ஒரு சாக்ஸ் ஜோடியைக் கண்டாள். அவை மிகவும் பிரகாசமாகவும் நிறமயமாகவும் வெளிச்சம் மிளிர்வது போல வண்ணங்களில் இருந்தன. ஆர்வலுடன் ஆர்வி அவற்றை அணிந்தாள். அவ்விருப்பம் தரப்பட்டவுடன் ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்தது. ஆர்வி ஒரு விசித்திரமான சலிப்பு உணர்வை பெற்றாள். திடீரென்று மண்ணிலிருந்து தூக்கப்பட்டாள். அடடா! ஆர்வி கூச்சலிட்டாள். காற்றில் மிதந்து லூப்தலூப்புகளும் சுழல்களும் செய்து கொண்டிருந்தாள். அவள் சாளரத்தைக் கடந்து நகரம் முழுவதும் பறந்தாள். மேகங்களின் வழியாக பறவைகளுக்கு வணக்கம் கூறினாள். அவள் தனது பள்ளிக்கூடத்தை கடந்து பறந்தாள். அங்கு அவளின் ஆசிரியர் திருமதி யோகிதா அதிர்ச்சியடைந்து தங்கள் பலகையை கீழே விட்டுவிட்டனர். ஆர்வி நகரம் முழுவதும் பறந்தாள். அனைவரையும் சிரிக்க வைத்து விண்வெளியில் அவர் செயல்திறன்களை நிகழ்த்தி அனைவரையும் மகிழ்ச்சி அடைய வைத்தாள். ஆனால் சில நேரம் கழித்து அவள் களைப்பாக உணரத் தொடங்கினாள். மெதுவாக அவள் தனது அறைக்கு திரும்பி தனது படுக்கையில் இறங்கினாள். அடுத்த நாள் ஆர்வி மீண்டும் மாயமான சாக்ஸ்களை அணிய முயன்றாள். ஆனால் அவை இப்போது சாதாரண சாக்ஸ்களாகவே உணர்ந்தன. அவள் குதிப்பதையும் துள்ளுவதையும் கை அசைப்பதையும் முயன்றாள். ஆனால் எதுவும் நடந்தது இல்லை. அவளின் தங்கை ஆர்னா அவளின் அறைக்குள் விழித்துக் கொண்டு, நீ என்ன செய்கிறாய் ஆர்வி என்று கேட்டாள்.
ஆர்வி ஆழ்ந்த மூச்சு விட்டாள். என்னிடம் இந்த அற்புதமான சாக்ஸ்கள் இருந்தது, அது என்னை பறக்கச் செய்தது. ஆனால் இப்போது அவை சாதாரண சாக்ஸ்கள். ஆனா சிரித்தாள். வாய்ப்பாக அவை உனக்கு உண்மையில் அவசியம் இருந்தால் மட்டுமே வேலை செய்யும். ஆர்வி யோசித்தாள். ஆனால் சரியானது போல உணர்ந்தாள். அந்த சாக்ஸ்கள் அவளுக்கு புதுமையான அனுபவம் கொடுத்தது. ஆனால் அவளுக்கு மகிழ்ச்சியாக இருக்க சாக்ஸ்கள் அவசியமில்லை. அவளிடம் அவள் கற்பனை திறனும் அவள் விரும்பும் ஒத்தி பொருந்தாத சாக்ஸ்களும் இருந்தது. அதன்பின் ஆர்வி பெருமையுடன் தனது ஒத்தி பொருந்தாத சாக்ஸ்களை அணிந்தாள். சாதாரணமான விஷயங்களும் அற்புதமான பயணங்களாக மாற முடியும் என்பதில் நம்பிக்கை அடைந்தாள். பாடம்: கற்பனை சாதாரணத்தை மாயாஜாலமாக மாற்ற முடியும். மேலும் பயணத்தை அனுபவிக்க எப்போதும் விசேஷமான பொருட்கள் தேவையில்லை.